நெகேமியா அவர்கள் பாவம் செய்தார்கள், அவர்கள் கெட்டவர்கள் என்று அவன் ஒரு எக்ஸ்க்ளூசிவ்னஸ் அவன் பேசல, பிரேயர் பண்ணல, இன்க்ளூசிவ்னஸ், தன்னை உட்படுத்தி கொண்டான். இப்படி நடப்பதற்கு நானும் ஒரு காரணம். I am also one of the reason for that. இதற்கு நானும் ஒரு காரணம். ஒருவேளை எருசலேமில் இருந்த ரெண்டு சதவீத மக்கள் கஷ்டப்படுவதற்கு நெகேமியா நேரடியாக காரணம் இல்லாமல் இருக்கலாம். அவன் ஒரு நல்ல நிலைமையிலே சூசான் அரண்மனையில் இருக்கிறான். ஆனால் அவனுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். இன்றைக்கு இந்த மனநிலை நம்மிடத்துல வேண்டும். இப்படிப்பட்ட பிறருடைய காரியங்களை நாம் சுமந்து ஜெபிக்கின்ற ஒரு தன்மை, பிறருடைய பாரங்களை ஏற்றுக்கொள்கின்ற தன்மை, பிறருடைய பாவங்களை சுமந்து ஜெபிக்கின்ற தன்மை, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, ஒருவர் குற்றங்களை ஒருவர் அறிக்கை செய்து. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படி ஜெபிக்கின்றோம்? அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள். அந்த ஜெபத்திலே நம்மை நீதிமான்களாக காண்பித்து விடுகின்றோம். ஆனால் இங்கு நெகேமியா ஜெபித்த பொழுது மிக அழகாக ஜெபிக்கின்றார். நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம், நாங்களும் கெட்டவர்களாய் நடந்தோம் என்று சொல்லி தன்னை உட்படுத்தி கொள்ளுகின்றான். ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த ஒருமித்த ஜெபம் அதுதான். அதுதான் அந்த ஒரு சரியான கருத்தான ஜெபம்.